பூமி பந்தின் எழுபது சதவீதம் தண்ணீரால் சூழப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் அதில் பெரும் பங்கு கடலில் இருக்கும் உப்பு நீர். வெறும் இரண்டு புள்ளி ஐந்து சதவீத தண்ணீரே குடிக்கத் தகுந்தது. அந்த தண்ணீரும் தேவை இருக்கும் இடங்களில் குறைவாகவும் மக்கள் தொகை குறைவாக இருக்கும் நாடுகளில் அதிகமாகவும் பிரிந்திருக்கிறது. இதனாலேயே உலகமெங்கும் தண்ணீருக்காக பிரச்சனைகள், மோதல்கள் நடக்கின்றன. உலகின் மொத்த மக்கள் தொகையில் இரண்டு புள்ளி எண்பத்தி இரண்டு சதவீதம் தான் பிரேசிலில் வசிக்கின்றனர். ஆனால் உலகில் கிடைக்கும் தூய்மையான நீர் பத்தொன்பது சதவீதம் இந்த நாட்டில் உள்ளது. அங்குள்ள அரசு ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடி டாலர் செலவழித்து தண்ணீர் மாசுபாடுகளை தடுக்கின்றன. கனடாவில் உலக மக்கள் தொகையில் வெறும் ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் தான் வாழ்கின்றனர். உலகில் கிடைக்கும் மொத்த தண்ணீரில் ஏழு சதவீதம் அந்த நாட்டுக்கு கிடைக்கிறது. தண்ணீர் ஏற்றுமதியை பாரம்பரியமாக எதிர்த்தாலும் பாட்டிலில் அடைத்த தண்ணீரை இந்த நாடு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ரஷ்யாவில் உலக மக்கள் தொகையில் இரண்டு புள்ளி ஜீரோ நான்கு சதவீதத்தினர் வசிக்கின்றனர். ஆனால் இவர்களுக்கு உலகின் நல்ல தண்ணீர் பத்து சதவீதம் கிடைக்கிறது. கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இவர்கள் ஏற்றுமதி செய்கிறார்கள். எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவிற்கு சமமாக தண்ணீரை மதித்து விநியோகிக்கின்றனர். சீனாவில் உலக மக்கள் தொகையில் பத்தொன்பது புள்ளி இருபத்தி ஏழு சதவீதத்தினர் வாழ்கின்றனர். ஆனால் இவர்களுக்கு உலகின் ஏழு சதவீத தண்ணீரே கிடைக்கின்றது. அதிலும் எழுபது சதவீத நீர் அசுத்தப்படுத்தப்படுகிறது. சீனாவில் பாதி நகரங்களில் நிலத்தடி நீர் மாசுபட்டிருக்கிறது. அலஸ்காவிலிருந்து சீனாவுக்கு தண்ணீரை இறக்குமதி செய்ய பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கொலம்பியா நாட்டில் உலகில் ஜீரோ புள்ளி அறுபத்தி ஏழு சதவீத மக்கள் வாழ்கின்றனர். ஆனால் உலகில் உள்ள தண்ணீரில் ஐந்து சதவீதம் இந்த நாட்டில் கிடைக்கிறது. ஆனால் தண்ணீர் அசுத்தப்படுத்தப்படுகிறது. நீர்நிலைகள் அடிக்கடி வறண்டு விடுகின்றன. இந்தோனேசியாவில் உலகின் மொத்த மக்கள் தொகை மூன்று புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதத்தினர் வாழ்கின்றனர். இவர்களுக்கு உலகின் மொத்த தண்ணீரில் ஏழு சதவீதம் கிடைக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாட்டில் தண்ணீர் பிரச்சனை எழும் என்கின்றார்கள் ஆர்வலர்கள். இந்தியாவில் உலக மொத்த மக்கள் தொகையில் பதினேழு புள்ளி எட்டு சதவீதத்தினர் வாழ்கின்றனர். ஆனால் உலகின் மொத்த தண்ணீரில் நான்கு சதவீதமே இங்கு கிடைக்கின்றது. நிலத்தடி நீரும் நம் நாட்டில் மாசுபடுகிறது. பருவமழை பொய்த்து விடுவதால் விவசாயத்திற்கும் குடிப்பதற்கும் தட்டுப்பாடு ஆண்டுதோறும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன.